நீ தகுதியில்லாதவன் என்று சொல்ல இங்கு தகுதியானவன் எவனும் இல்லை. நான் நானாக இருப்பதில் பலருக்கு சங்கடம், எனக்கில்லை. நல்லவராய் இருப்பது நல்லதுதான், ஆனால் நல்லது கெட்டது தெரியாத நல்லவராய் இருப்பது நல்லது அல்ல. நீ வெற்றி பெற நல்ல நண்பர்களை விட ஆகச்சிறந்த எதிரிகளே தேவை. சொந்தக்காரனை நம்பினால் தகராறு, சொந்த காலை நம்பினால் வரலாறு. பொறுமையாக இருக்கத்தான் தைரியம் வேண்டும், மற்றபடி கோபம் நாய்க்கு கூட வரும். உன்னை நம்பியவர்களுக்கு உயிராய் இரு, உன்னை வெறுப்பவர்களுக்கு உதாரணமாய் இரு. நானாக யாரையும் வெறுக்க மாட்டேன், என்னை வெறுத்தால் திரும்பி கூட பார்க்க மாட்டேன். என் குணம் என் எதிரில் நிற்பவனின் குணத்தை பொறுத்தது. எல்லாவற்றையும் மன்னித்து விடுங்கள், ஆனால் எதையும் மறந்து விடாதீர்கள். உண்மை செருப்பு அணிந்து வருவதற்குள் பொய் உலகை சுற்றி வந்துவிடும். எல்லோருக்கும் பிடித்த மாதிரி வாழ முடியாது, யாருக்கும் பிடிக்கவில்லை என்று சாகவும் முடியாது. சிங்கம் கர்ஜிப்பதை நிறுத்தினால் நரியும் நாட்டாமை செய்யும். கோபம் வரவேண்டிய இடத்தில் வராவிடில் பயனற்றது, வரக்கூடாத இடத்தில் வந்தால் ஆபத்தானது. அவரவர் தவறுகள் வெளியே தெரியாதவரை இங்கு எல்லோரும் உலக மகா உத்தமர்கள்தான். ஊருக்கே உபதேசம் சொல்பவர்கள் தனக்கென்று வரும்பொழுது சில விதிவிலக்கை வைத்துக் கொள்வார்கள். யோகியன் என்று இங்கு யாரும் இல்லை. தவறு செய்ய வாய்ப்பு கிடைத்தவன் கெட்டவன், வாய்ப்பு கிடைக்காதவன் நல்லவன். எவரையும் திருத்த நினைக்காதீர்கள், தோற்று விடுவீர்கள். காலம் அவர்களை திருத்திவிடும், இல்லையேல் காலம் அவர்களுக்கு உணர்த்திவிடும். அதுவரை இருப்போம் அமைதியாக. பின்வரும் நபர்களை தவிர்த்து விடுங்கள். உங்கள் சிந்தனையை சிதறடிப்பவர்கள், வேண்டுமென்றே திரும்ப திரும்ப உங்களுக்கு பிடிக்காதவற்றை செய்பவர்கள், நீங்கள் அவர்களுக்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும் என்று எதிர்பார்ப்பவர்கள், ஆனால் உங்களுக்கோ முன்னுரிமை கொடுக்க மறுப்பார்கள். செய்த தவறுக்கு மன்னிப்பு கேட்காதவர்கள். கசப்பாக இருந்தாலும் இதுதான் உண்மை. கடைசியில் நமக்கென்று வருவது நமது பெற்றோர்கள் மட்டும்தான். ஏழையாக இருப்பவருக்கு நண்பர்களும் குறைவாகவே இருப்பார்கள். மனிதர்கள் விரும்புவது அழகிய குணத்தை அல்ல, அழகிய உருவத்தை. மரியாதையை கிடைப்பது உங்களுக்கல்ல, உங்கள் பணத்துக்கு அல்லது உங்களிடம் உள்ள செல்வத்துக்கு. நீங்கள் அதிகம் நேசிப்பவர்களே உங்களை அதிகம் காயப்படுத்துவார்கள்.
பரிசளிக்க விரும்பினால் பகைவனுக்கு மன்னிப்பை பரிசளி. உன் குழந்தைக்கு நல்ல நடத்தையை பரிசளி. உன் மனைவிக்கு நல்ல தன்மையை பரிசளி. உன் தந்தைக்கு மரியாதையை பரிசளி. உன் தாய்க்கு பெருமையை பரிசளி. உன் நண்பனுக்கு உன் உள்ளத்தை பரிசளி. உன் மனசாட்சிக்கு நம்பிக்கையை பரிசளி. உன் உறவுகளுக்கு உன் உணர்வை பரிசளி. உன் சகோதரனுக்கு நேசத்தை பரிசளி. எல்லா மனிதரிடமும் தாராள குணத்தை பரிசளி. நான் கற்ற பாடம்: நீ யாருக்கு உதவி செய்தாலும் உனக்கு உதவிட யாருமில்லை. யாருக்கு உண்மையாய் இருந்தாலும் முடிவில் ஏமாற்றப்படுபவன் நீயே. நீ யாருக்கு நல்லது நினைத்தாலும் உனக்கு நல்லது நடக்காது. நீ நன்றியில்லாத மனிதர்களிடத்தில் நன்றியை எதிர்பார்க்காதே. நீ உனக்காக இரு, நீ நீயாக இரு. மகனிடம் சொல்லி வளருங்கள், மனைவிக்காக பெற்றோரை கைவிடாதே என்று. மகளிடம் சொல்லி வளருங்கள், கணவனின் பெற்றோரையும் உன் தாய் தந்தை போல் அன்புடன் கவனி என்று. நான் வலியில் துடித்த நாட்கள் யாருக்கும் தெரியாது. நான் கண்ணீருடன் கடந்த இரவுகள் யாருக்கும் தெரியாது. நான் எதிர்கொண்ட அவமானம் யாருக்கும் தெரியாது. நான் தூக்கி எறியப்பட்ட தருணங்கள் யாருக்கும் தெரியாது. கை நழுவி போன கனவுகள் யாருக்கும் தெரியாது. ஆனால் நான் புன்னகையோடு இருப்பது மட்டும் எல்லோருக்கும் தெரியும். அலங்காரம் இல்லாத முகம், ஆணவம் இல்லாத அறிவு, அளவு கடங்காத காதல், அளவு கடக்காத ஆசை, துன்பம் தராத இன்பம், முன்னேற தூண்டும் அவமானம், இவை என்றும் அழகு. ஒவ்வொரு தோல்வியும் ஓர் அனுபவம். ஒவ்வொரு இழப்பும் ஓர் லாபம். ஒவ்வொரு ஏமாற்றமும் ஓர் எச்சரிக்கை. ஒவ்வொரு நட்டமும் ஒரு பட்டறிவு. ஒவ்வொரு காணாமல் போதலும் ஒரு தேடல். காலம் எந்த காயத்தையும் ஆற்றுவது இல்லை, அது நம் மனதை பக்குவப்படுத்துகிறது, அவ்வளவுதான். கிடைத்ததை அனுபவிக்க கற்றுக்கொள், கிடைக்காததை ரசிக்க கற்றுக்கொள். வாழ்க்கை துன்பமில்லாமல் நகரும். எண்ணத்தில் தூய்மையும் சொல்லில் இனிமையும் செயலில் நேர்மையும் கொண்டதே எளிமையான வாழ்க்கை. அன்பு என்பது மனிதனின் பலவீனம். ஏமாற்றப்படும் அன்பு மனிதனை மிருகமாக்கும். ஏமாற்றமில்லா அன்பு மிருகத்தை மனிதனாக்கும். அன்புக்காக முதலில் இறங்கி போவதாலோ என்னமோ அவர்கள் வரிசையில் என் அன்பு எப்போதும் கடைசி இடத்தில்தான் நிற்கிறது.
நண்பர் முன் அன்பை காட்டு, முதியவர் முன் பணிவை காட்டு, எதிரியின் முன் துணிவை காட்டு, துரோகியின் முன் வாழ்ந்து காட்டு. படித்ததில் வலித்தது. மது போதையில் உள்ளவன் கூட காலையில் தெளிவாக இருப்பான். ஆனால் ஜாதி மத போதையில் உள்ளவன் மண்ணில் மடியும் வரை தெளிய மாட்டான். உணர்ச்சி அடிப்படையில் எதையும் அணுகாதீர்கள். அதன் மூலம் பெறும் அனுபவங்கள் மீள முடியா பாடங்களை கற்றுத்தரக்கூடும். இவன்தானே என்று யாரையும் அலட்சியம் செய்யாதே. ஒரு நாள் இவரா என்று உன்னை மிரள வைக்கும் வாழ்க்கை இது. வாழ்க்கை ஒரு வட்டம். மறுக்க முடியாத மூன்று உண்மைகள். அன்பாயிருந்தால் ஏமாளி, உண்மையாக இருந்தால் முட்டாள், நடித்தால் மட்டுமே நல்லவன். வாழ்க்கையில் நல்ல நேரம் கெட்ட நேரம் என்று ஒன்று இல்லை என்றாலும் நமக்கு சாதகமாக அமைந்தும் தவறவிட்ட சூழ்நிலைகள் யாவும் கெட்ட நேரங்களே. அசிங்கப்பட்ட பின் காட்டப்படும் அன்பானது பகலில் ஏற்படும் விளக்கிற்கு சமம். இருந்தும் பயனில்லை, எரிந்தும் பயனில்லை. நம் நிலை சற்று சரியும் போதுதான் தெரிகிறது பலரின் உண்மை முகங்கள். தவிக்கும் போது துடுப்பை அனுப்பாதவர்கள் கரை சேர்ந்த பின் கப்பலை அனுப்பி என்ன பயன்? மற்றவர்களுக்கு தீமை விளைவிக்கும் போது நினைவில் கொள், உனக்காக நாளை துன்பத்தை இன்றே நீ விதைத்துக் கொண்டிருக்கிறாய். புத்தகங்களை விட மனிதர்கள்தான் வாழ்க்கையை அதிகம் கற்றுக் கொடுக்கின்றனர். புரிந்து நடக்க ஒரு துணை இருந்தால் சரிந்து விழாமல் வாழ்ந்திடலாம் வாழ்க்கை முழுவதும். பலரை சில காலமும் சிலரை பல காலமும் ஏமாற்றலாம். ஆனால் எல்லோரையும் எப்போதும் ஏமாற்ற முடியாது. சிலருக்காக சிலரை பிடிப்பது போல் நடிப்பதும் சிலருக்காக சிலரை பிடிக்காதது போல் நடிப்பதும் தான் இன்றைய உறவுகள். சிலருக்கு வேஷம் போடும் புது உறவுகள் பல தேடி வருவதனால் பாசமான பழைய உறவுகள் மறந்து போகின்றன. மூன்று பேரை மறக்காதே. கஷ்டத்தில் உதவியவர், கஷ்டத்தில் உதவாதவர், கஷ்டத்தை உண்டாக்கியவர். குணத்தை பற்றி சொல்ல ஆள் இல்லை, குறை சொல்ல ஊரே உள்ளது.